வணக்கம். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளியால் தற்பொழுது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் மூன்றாவது நாளாக இன்றும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடரானது கடந்த 20ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. அடுத்த மாதம் 25ஆம் தேதி வரை நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டமானது நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் சார்பில் பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை மையமாக வைத்து தொடர் பிரச்சனைகளை எழுப்பி வருகின்றனர். அதானி லஞ்ச விவகாரம், அதே போன்று மணிப்பூர் நடைபெற்று வரக்கூடிய அந்த கலவரங்கள், மற்ற பிரச்சனைகளையும் முன்வைத்து இந்த பிரச்சனைகளானது தொடர்ந்து எழுப்பி வருகின்றனர். இதனால் தொடர்ந்து இரு அவைகளிலுமே தொடர் அமளி ஏற்பட்டதை தொடர்ந்து நேற்று மற்றும் நேற்று முன்தினம் 2 நாட்களும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றும் காலை 11 மணிக்கு கூட்டம் துவங்கியவுடன் எதிர்க்கட்சிகளின் சார்பில் இந்த பிரச்சனைகளை முன்வைத்து இந்த நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என மக்களவையில் மற்றும் மாநிலங்களவை என இரண்டு அவைகளிலுமே இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பி வந்தனர். ஆனால் சபாநாயகர் இந்த பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க அனுமதி மறுத்துவிட்ட சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளுமே தற்பொழுது 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் கூட்டமானது நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று பார்த்தோமேனால் பிரியங்கா காந்தி வயநாடு தொகுதி எம்பியாக பதவியேற்றுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து இந்த விவாதம், அதாவது அதானி விவகாரம், மணிப்பூர் கலவரம் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும், நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழு தொடரை கூட்டி இது குறித்து விவாதிப்பதற்கு முடிவெடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தொடர் கோஷங்களையும் எழுப்பினர். ஆனால் இது தொடர்பாக விவாதிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மூன்றாவது நாளாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரியங்கா காந்தி அவர்களுடைய கன்னி பேச்சு என்னவாக இருக்கும்? நாடாளுமன்றத்தின் முதல் எம்பியாக அவர் பதவியேற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் எப்பொழுது பேசுவார் என்ற ஒரு விவாதமும் எழுந்திருக்கிறது. அதே போன்று தமிழகத்தின் பிரச்சனைகள் சார்பாகவும் தொடர்ந்து தமிழக எம்பிகளும் தொடர்ந்து குரல் எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அவையானது நாளை மீண்டும் காலை 11 மணிக்கு துவங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.